Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, சென்னையில பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர், மாமன்ற உறுப்பினர் அண்ணன் Tambaram yakoob நம்மளோட இருக்காங்க. நான் அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன்.
அண்ணா, இப்போ அந்த செய்தி வந்தது, நான் செய்தி வரும்போது பார்க்கும்போது ஏதோ உத்தரப்பிரதேசல குஜராத்ல எங்க நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் சென்னையில தாம்பரத்துல ஏற்பட்ட ஒரு பிரச்சனை அப்படின்னு தான் அவங்கள உடனே தொடர்பு கொண்டோம். இப்போ ஒரு பள்ளிவாசல் தொழுகை இடம் பக்கத்துல ஒரு பிள்ளையார் சிலை வச்சிருக்காங்கன்னு சொல்லி பிரச்சனை வந்தது சிலண்ணா, இது என்னதான் நடந்தது? நாங்க
அதாவது தாம்பரத்துல 11 மசூதி இருக்கு. தாய்ப்பள்ளி சண்முக சாலையில இருக்கு, ரங்கநாதபுரத்துல இருக்கு. இப்ப கஸ்தூரிபா நகர் அந்த பகுதியில வந்து ஒரு பள்ளிவாசலை உருவாக்குறாங்க. மதரசா மசூதி, மசூதி இடத்த முத முத வந்து மசூதிக்காக ஒரு இடம் போய் செக் பண்றாங்க. அது வந்து திமுகவுடைய பகுதி துணை செயலாளர் ஒரு பெயர்ல இருக்கு. அதுக்கு வந்து ஜமாத்தார்கள்லாம் என்னுடைய முன்னிலையில் ஒரு 10,000 ரூபாய் டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கும்போது அந்த பள்ளியிலேருந்து இன்னொருத்தர் ஃபோன் பண்ணுறார். முக்கியமான ஒரு வியாபார சங்கத்துடைய பிரமுகர் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா என்னுடைய தம்பி பேரில் அந்த சொத்து இருக்கு, பகுதி செயலாளர் பேரில் அந்த சொத்து இல்லை, துணை செயலாளர் பேரில் சொத்து இல்லைன்னு சொல்றாரு. உடனடியாக மசூதி கட்டணும்னா நம்ம வில்லங்கமா இல்லாத இடத்துல மசூதி கட்டணுங்கிறது இஸ்லாமிய லா சட்டம். அதை உடனடியாக நிறுத்திடுறோம். அது பக்கத்தில் உள்ளவர் எனக்கு பட்டா எடுத்து கொடுங்க, வரி வாங்கி கொடுங்கன்னு மாமன்ற உறுப்பினர் அடிப்படையில் என்று வந்து அணுகிறாரு அந்த இடத்துக்காரர். ஏன் அவசர அவசரமாக மாத்துறீங்க, நீங்கள் அங்கேருந்து ஏன் காலி பண்ணி கேட்கும்போது, இல்லை எனக்கு கொஞ்சம் பேங்க் லோன் பிரச்சனை இருக்குது, நான் அதை விற்கிறேன்னு சொல்கிறாரு. உடனடியாக நான் ஜமாத்து நிர்வாகிகளுக்கு தொடர்பு கொள்கிறேன், இந்த மாதிரி விற்கிறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்து வாங்கிக்கங்க. உடனடியாக ஜமாத்து நிர்வாகிகளும் அவர்களும் உட்கார வைத்து 86 லட்சம் சொல்கிறார் அந்த இடத்த. உடனே 86 லட்சமே கொடுத்து வாங்குறாங்க. ஏன்னா மதரசா மசூதி இடத்த நம்ம வந்து குறைச்சி வாங்கக்கூடாது. அவர் வந்து ஒரு புண்ணியத்துக்காண்டி கொடுக்குறாரு, நல்ல சேவைக்காண்டி கொடுக்குறாரு.
இல்ல, இப்ப இந்த இடம் வாங்குறது யார்கிட்ட வாங்குறாங்க?
முனியாண்டிங்கிறவர் விற்கிறார்.
சரி.
அவர் வந்து 86 லட்சம் சொல்றாரு, 86 லட்சத்துக்குமே இவங்க வாங்குறாங்க ஜமாத்து நிர்வாகி.
ம்.
ஏறத்தால கொடுத்துட்டாங்க பணம். இன்னும் கொஞ்சம் என்னமோ ரிஜிஸ்டருக்காண்டி டோக்கன் போட்டிருக்காங்க. இதுக்கிடையில டபுள் டாக்குமெண்ட் இடம். ஆனா பகுதி துணை செயலாளர் தாம்பரத்துக்கே தெரியும், திமுக சட்டமன்ற உறுப்பினர் அவர் பேரு, அவருடைய பினாமி பேர்ல தான் இந்த இடம் வச்சிருக்காங்கன்னு தெரியும். அப்ப திமுக கூட்டணியில தானே இருக்கிறாங்க, நம்ம வாங்கிக்கலாம். அப்ப பகுதி துணை செயலாளரை கூப்பிட்டு நீங்க பேசி எனக்கே முடிச்சு கொடுங்கன்னு சொல்றேன். நானே முடிச்சு தரேன்னு அவர் என்கிட்ட வாக்குறுதி கொடுக்குறாரு. நல்லா பேசக்கூடிய நண்பரை பேசுறாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த தாம்பரத்துல பெரிய ஒரு மவுத்து ஒன்று விழுந்துருது. தொண்டியை சேர்ந்தவர் ஒருத்தர் இங்க வந்து இறந்துடுறாரு. மிகப்பெரிய ஒரு கூட்டம் அவருக்காண்டி கூடுது. நானும் தொழுகை டயத்துக்கு அங்கே போயிடுறேன். திடீர்னு பார்த்தா பிள்ளையார வைக்கிறாங்க.
இந்த புதுசா வாங்க போற இடத்துல.
வாங்கி மத்ரஸா நடத்துறோம், அது வேற. அது பக்கத்துல டபுள் டாக்குமெண்ட் இடம்.
ஓ! ம்.
சட்டமன்ற உறுப்பினர் பினாமி பேர்ல இருக்கக்கூடிய பகுதி துணைச் செயலர் பேர்ல இருக்கக்கூடிய இடத்துல டபுள் டாக்குமெண்ட். இன்னொரு விக்ரம் ராஜா சங்கத்தில் இருக்கக்கூடிய யாபா சங்கத்துடைய அவரும் என் இடம் சொல்றாரு, எஸ் ஆர் ராஜா அதாவது சட்டமன்ற உறுப்பினர் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் என் இடம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே கோர்ட்ல வழக்கு நடக்குது. அந்த இடத்துல பிள்ளையார வச்சுட்டாங்க.
ம்.
பிள்ளையார் வச்ச உடனே ஏசி தண்ணியோட இந்த பக்கம் ஒழுகக்கூடாதுன்னு சொன்னவங்க இந்த சட்டமன்ற பொறுப்பு ஏசி தண்ணியோட நாங்க இருந்து பாத்ரூம்ல விட்டு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜமாத் நிர்வாகிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனடியாக காவல்துறையிட்ட நாங்கள் புகார் கொடுக்குறோம். இந்த மாதிரி திடீர் பிள்ளையார் வந்துருச்சு, பொலிட்டிக்கல் பிள்ளையார் வந்துருச்சு, இது அரசியல் பிள்ளையார் தான், ஊர் பிள்ளையார்னா தாராளமாக தள்ளி வைக்க சொல்லியிருங்க, ஆனால் பொலிட்டிக்கல் பிள்ளையார் உடனே இது எடுக்கணும் சொல்ற.
இல்ல இந்த புள்ளையாருக்கும் பள்ளிவாசலுக்கும் எவ்வளவு தூரம்ண்ணே?
ஒரே சவர், ஒரே சவர், ஒரு கை அளவு கூட இருக்கு, அரடி கூட கிடையாது, எவ்வளவு அளவு வைக்கிறாங்க.
ஒரே செவுரு. ஆ. ம்.
பாங்கு சொல்றாங்க, அசருக்கு 4:30 மணிக்கு பாங்கு சொல்றாங்க. பாங்கு சொல்லும் போது இவங்க ஜெய் ஸ்ரீராம என்ற கோஷம் போடுறாங்க. போடுறவங்க யாருன்னா சமூக விரோதிகள் போடுறாங்க. சமூக விரோதிகளுக்கு கூட நிற்கிறது யாருன்னா இந்த திமுகவுடைய இந்த திமுக, அதாவது இந்த பகுதி துணை செயலாளர், குறிப்பாக திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய திமுக, எல்லா திமுக எங்களை வட்டச்செயலாளர் கிட்ட கூட வரமாட்டார். வட்டச்செயலாளர் இருக்காங்க, மேயர் இருக்காங்க, துணை மேயர் இருக்கிறாங்க, பல்வேறு அமைப்புடைய எல்லா பெரும்பகுதி திமுக நிர்வாகி என் வார்டுக்குள்ள இருக்கிறாங்க. அவங்களாம் எனக்காண்டி வெற்றி பெறுவதற்காக உழைத்தவர்கள், அவர்களுக்காக நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்க வந்து பைனான்ஸ் விடுறவங்க, வட்டிக்கு விடுறவங்க, கந்த வெட்டிக்கு விடுறவங்க, ஏழை எளிய மக்களிடத்துல ரத்தத்தை உரியக்கூடிய ஒரு கூட்டம், சமூக விரோதிகளோட சேர்ந்து சமூக விரோத செயலை செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தான் அந்த பிள்ளையாரை என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க.
இல்ல இதுக்கு முன்னாடி அங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுற பழக்கம் இருந்ததா?
இல்ல இந்த உடனே பாங்கு சொல்ற நேரத்துல போட்டு நிறுத்திடுறாங்க.
ஆ. ம்.
நாங்க வந்து அமைதி காக்கிறோம். ஏன்னா நம்ம மாமன்ற உறுப்பினர் வேறு சமூகத்துக்கும் நடுவில் இருக்கிறோம். இந்த சமூக பிரச்சனை இங்க வரல. இஸ்லாமியர்கள் நம்ம சொன்னா கேட்கறாங்க, இந்து மக்கள் நம்ம சொல்ல கேட்கறாங்க. இதே நேரத்துல ஒன்னாவது தெருல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு தேவையான உதவியை நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டேன். அது ஊர் பிள்ளையார், இது பொலிட்டிக்கல் பிள்ளையார்.
ம்.
இந்த பொலிட்டிக்கல் பிள்ளையார் இப்படி செய்யும் போது உடனே ஆர்டிஓ, தாசில்தார், அதே மாதிரி முக்கியமான விஐபிகளுக்கெல்லாம் திமுகவுடைய பிரமுகர்களுக்கெல்லாம் போன் அடிச்சு இது அநியாயம் அக்கிரமம் பண்றீங்க, இது சரியில்லைன்னு சொல்றோம். சரியில்லைன்னு சொல்லும் போது டைவர்ட் பண்றாங்க. சரியில்லைன்னு சொன்னோம்னா ஆர்டிஓ, தாசில்தார் எல்லாமே வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. உடனே ஒரு 15-20 நிமிஷம் தான் தூக்கிட்டு போயிடுறாங்க. நாங்க tamilnadu முழுவதும் நான் வந்து திமுகவுடைய வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருடைய ஃபார்முலாவை இந்தியா முழுவதும் அனைத்து அரசியல் கட்சியும் பின்பற்றிட்டு இருக்காங்க. நான் பேசிட்டு வர்ற ஆள். இதை பொறுக்க முடியாததான் இவங்க செய்யறாங்க.
ம்.
நான் தாம்பரத்தில் தீர்மானம் போடுறேன், நன்றி தீர்மானம் போடுறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தீர்மானம் போடுறேன். மாவட்டத்துல தீர்மானம் போடுறேன். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஹஜ்ஜு கமிட்டிக்கு இடம் ஒதுக்குறதுக்காகவும் பணம் ஒதுக்குறதுக்காகவும் நன்றி தீர்மானம் போடுறேன். அதோட எங்க கமிட்டியில, மனிதநேய மக்கள் கட்சியுடைய கமிட்டியில நன்றி தீர்மானம் தலைவர் பேராசிரியர் வந்து நேரடியாக சொன்னாலும் நான் வந்து நன்றி தீர்மானம் போடுறேன். எப்படி தீர்மானம் போடுறோம்னா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்திலே தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் மாநில உறுப்பினர்களையும் பேச வச்சிருக்கிறாரு. அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர், இன்னும் சொல்ல போனா நான் சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பு உள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டு இந்தியாவுக்கே ரோல் மாடலான முதலமைச்சர். இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் இன்னைக்கு சட்டமன்றத்துல கோஷம் போடுறாரு, சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறாரு, NPR NRC எதிராக பேரணி நடத்துறாரு. இப்படிலாம் அவருக்காக ஆதரவாக நாங்க தீர்மானம் போடுறோம். உண்மையை தான் போடுறோம். உள்ளபூர்வமாக இதயபூர்வமாக அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சு தீர்மானம் போடுறோம். இவங்க ஒரு சமூக விரோத கும்பல், திமுகவுல போய் ஐக்கியமாகியிருக்காங்க. நாங்க வந்து 30 ஆண்டு காலம் திமுகவில் உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. எல்லா திமுகவுடைய அனைத்து அமைச்சர்களுமே சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. இந்த பக்கம் செல்வ பெருந்தகை இருக்கார் காங்கிரஸ்ல, பொதுவான எல்லா சமூகத்துக்கும் ஆதரவா இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஈகா இருக்கிறாரு, எல்லா சமூகத்துக்கும் ஆதரவா இருக்காரு. இந்த செங்கல்பட்டு எம்எல்ஏ திமுக இருக்காரு, அவருங்க ஆதரவா இருக்காரு. SS Balaji இருக்கிறார். நேற்று நானும் அவர் ஒரே மேடையில பேசுவோம். அவரு எங்களுக்கு எல்லா சமூக மக்களுக்கும் ஆதரவா இருக்காரு. அப்ப சுத்தி இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் எங்களுக்கு மோதல் கிடையாது. இவர் மட்டும் நாங்க வந்து கொரோனா பாடியை நல்லடக்கம் செய்யறோம். ஐக்கிய ஜமாத் சார்பா ஒரு சமூகம், இஸ்லாமிய சமூகம் நல்லடக்கம் செய்து கிறிஸ்துவ சமூகமும் இடம் கேட்க போறாங்க. அவங்க இடம் போய் கேட்கலாம் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. நாங்க ஐக்கிய ஜமாத் சார்பா இடம் கேட்க போறோம். என் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பார்வைக்கு போகணும். அவர் வந்து எல்லா மீடியாவுக்கும் செய்தியை வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் இது ஐக்கிய ஜமாத் 29 ஜமாத் நிர்வாகிகள் போய் உட்கார்ந்து கேட்கிறோம், எங்களுக்கு புதைக்கிறதுக்கு இடத்த தாராளமாக ஒதுக்கி கொடுங்கன்னு சொல்லும் போது நாயோட தான் செத்து கிடக்குன்னு சொல்றாரு. மோடியுடைய அந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்துறாரு. எங்களுக்கு அவருக்கும் தனிப்பட்ட முறையில எனக்கு அவருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒண்ணு சமூக மக்களுக்கு எதிராக இருக்கிறாரு, இல்லைன்னா வியாபாரிகளுக்கு எதிராக இருக்கிறாங்க. நாங்க எதிர்த்து கேள்வி கேட்கிறோம், நியாயத்தை பேசுங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான். இதான் வேற ஒண்ணும் கிடையாது. இந்த பள்ளிவாசலே வரக்கூடாதுங்கிறத குறிக்கோளோட அப்படியே அச்சந்தான். சரி, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சட்டமன்ற உறுப்பினர் விட்டலாம். பகுதி துணை செயலாளர் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாருல்ல, ஏன் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வேண்டியதானே? இந்த பிஜேபி காரர்கள், சங்கிகள், அதாவது தொழில்முறை கலவரக்காரர்கள். அவங்க கலவரக்காரர் கிடையாது, தொழிலே கலவரம் செய்வதுதான். அவங்க வந்து சிறை வைக்கிறாங்கல்ல, நல்லா இருக்கிற ஊரை இத்தனை வருஷம் ஆகி போச்சு. ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்ச ஒரு 35-40 ஆண்டுகள் இருக்கு. ஒரு நாள் கூட இந்து முஸ்லீமுடைய பிரச்சனை இங்க வந்தது கிடையாது. ஏன் உருவாக்குறான்ல, அவன் மேல புகார் கொடுக்க வேண்டியதானே? திராவிட பாரம்பரியம் தானே. அவருடைய தலைவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய தலையை சீவன்னு சொன்னான் அந்த கும்பல். ஆனா கலைஞர் நகைச்சுவையா சொன்னாரு, நானே தலையை சீவி ரொம்ப நாளைக்குன்னு சொன்னார். அந்த தேச விரோத கும்பலுக்கு ஆதரவாக, இந்த கலவர கும்பலுக்கு ஆதரவாக இந்த கும்பல் நிற்கிறான்.
இதுதான் நாங்க வந்து எதிர்க்கிறோம்.
இல்ல, இப்போ பள்ளிவாசல் புதுசா உருவாகக்கூடிய பள்ளிவாசல் சொல்லியிருந்தீங்கல்ல, அது சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் எப்படின்னா யார் அதிகமா வசிக்கக்கூடிய பகுதி?
அதாவது சுத்தி இருக்கிற பகுதி எல்லாமே நான் மாமன்ற உறுப்பினராக இருக்கேன். எல்லா மக்களும் வசிக்கிறாங்க, எல்லா மக்களும் எதிர்ப்பு கிடையாது. இந்த சங்கிகள் அங்க அலுவலகம் போட்டிருக்கான், பைனான்ஸ் அலுவலகம் போட்டிருக்கிறான். இந்த தொழுகை வரக்கூடிய பார்த்து இவங்களே அச்சமடைகிறான். நம்ம பிசினஸ் பண்றோம், வட்டிக்கு பிசினஸ் பண்றோம், எவனையும் போட்டு நம்ம அடிக்க முடியாது, எவனையும் போட்டு துவைக்க முடியாது, சும்மா ஒரு போலியோ மிரட்டல் பண்ணிட்டு இருக்கான். இது காகித புலிகள். எங்களுக்கு தெரியும் உங்க காகித புலி. நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தான் நின்றுகிட்டு இருக்கோம். அனைத்து விதமான போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறோம். பொது எதிரியா இருக்கக்கூடிய பிஜேபி RSS எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம திமுகவோட சேர்ந்தும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்க வந்து திமுக பஞ்சம் புடைக்க வந்து பாதுகாப்புக்காக அமைப்பு வச்சிருக்காங்க. பாருங்க, எத்தனை பகுதிக்கு இந்த மசூதி வந்து இந்த மசூதி இருக்கும் பாருங்க. கஸ்தூர்பாய் நகர், அது சுத்தி இருக்கக்கூடிய ஜீவா தெரு, இந்த லைன்ல இருக்கக்கூடிய ஜீவா தெரு, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜாகிர் ஹுசன் தெரு, அதுக்கு பக்கத்துல இருக்கிற அண்ணா தெரு, நான் இருக்க வசிக்கக்கூடிய கல்யாண சுந்தரம் தெரு, கல்யாண சுந்தரம் தெருவிலே 1வது தெரு, கல்யாண சுந்தரம் தெருவிலே 2வது தெரு, கல்யாண சுந்தர தெருவிலே 3வது தெரு, சாமியார் தோட்டம், சாமியார் தோட்டத்திலே 2வது 3வது 4வது தெருக்கள், வஉசி தெரு, வஉசி தெருவிலே 1 முதல் 6வது தெரு, சிங்காரவேலன் தெரு, சுந்தரம் காலனி தெருக்கள், 24 தெருக்களை உள்ளடக்கிய ஒரு பள்ளி. அங்க இந்த பள்ளி 24 தெருக்கு.
24 தெருக்கு இந்த பள்ளி. ஓ.
காலைல 5 மணிக்கு எழுந்து தொழுவு போறாங்க. மதரசா தானே சொல்றீங்க, மதரசா தானே சொல்றீங்கன்னா மதரசால என்ன சொல்லி கொடுப்பான்? உனக்கு தெரியலன்னா திராவிட மாடல் ஆட்சின்னு தெரிஞ்சுக்கோ. முத்தமிழர் அறிஞர் மாதிரி, டாக்டர் கலைஞர் மாதிரி, நம்ம தளபதி மாதிரி, உதயநிதி மாதிரி தெரிஞ்சுக்கணும். தெரியாம மதரசால உருவாக்கிட்டாங்க, மதரசால மசூட்டாங்க. மதரசானா தொழுகை எப்படி தொழுவுதுன்னு சொல்லி கொடுக்குற இடம் தான். நான் அனைத்து சமூகத்துக்கும் நான் வந்து மாமன்ற உறுப்பினராக தான் நான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், செயலாற்றிக்கிட்டு இருக்கோம். எல்லா இந்து மக்களும் இந்த இடத்துல வந்தா நல்லது. நம்ம ஓதி பார்க்க நேரம் ரெங்கநாபுரம் போக தேவையில்லை, ஓதி பார்க்க மசூதிக்கு போக தேவையில்லை. மசூதி தாம்பரத்துடைய மசூதியுடைய வரலாறை வந்து உங்களுக்குலாம் தெரியாது. தெரிஞ்சாலும் ஒரு பொறாமையில இருப்பாங்க. சுனாமியில இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே நான் சொல்றேன், இந்தியாவிலேயே முதல்ல சுனாமிக்கு முகாம் அமைத்தது தாம்பரம் ஜும்மா மசூதி. அந்த பெண்களை கொண்டு வைத்தது ரெங்கநாபுரம் மசூதி. அதே மாதிரி 2015 வெள்ளப்பெருக்குல ஏறத்தாழ தமுமுக 3 கோடி ரூபாய்க்கு நிவாரணம் பண்ணியிருக்கு. இதே சட்டமன்ற உறுப்பினர் பாராட்டியிருக்கிறார். அந்த பள்ளி அனைத்து பள்ளிவாசலில் வச்சுதான் நிவாரணம் பண்ணணும், கபஸ்தான்ல வச்சு மக்களுக்கு நிவாரணம் பண்ணணும். இப்ப இந்த மசூதியை நாளைக்கு வெள்ளப்பெருக்குன்னா இங்கே வச்சுதான் நாங்க நிவாரணம் பண்ணுவோம். தாம்பரத்தில் கூட எல்லா பள்ளிவாசலிலையும் முகாம பள்ளிவாசல் வணங்குவதற்கு மட்டும் இல்லை, ஏழை எளிய மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு, பேரிடர் மீட்புல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்கக்கூடிய பள்ளிவாசலா இன்னைக்கு அனைத்து பள்ளிவாசலும் நாங்கள் 11 பள்ளிவாசல் 2015 வெள்ளப்பெருக்கில் வச்சிருக்கிறோம். இவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. எங்க மனிதநேய மக்கள் கட்சி தமுமுக போய் நாங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தான் வாக்களிக்கிறோம், திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறோம். யார் நின்றாலும் எங்களுக்கு ஒரே சின்னம் உதயசூரியன் தான். உதயசூரியனுக்கு தான் நாங்கள் வாக்களிக்கிறோம். தலைமை திமுக தலைமை யார் போடுறாங்களோ அதை நாங்கள் பார்க்கறது கிடையாது. ஆனால் இவர்கள் சாதி மதம் பார்க்கின்றார்கள். திமுகவுக்கு சாதி மதம் கிடையாது. தமிழர்கள் என்ற ஒரே எண்ணம் தான். அவருடைய தளபதி என்ன உத்தரவிடுகிறாரோ அதை இவங்க என்ன செய்யணும், பின்பற்றணும். இது என்ன பண்ணிட்டாங்க, அவசர அவசரமா ஒரு அமைச்சர், அந்த ஆர்டிஓ சம்பந்தப்பட்ட அமைச்சர், உடனே நீ வந்து என்ன செஞ்சிடணும், வாங்க சொல்வதை புடிங்கன்னு சொல்றாங்க. என்ன உத்தரப்பிரதேசமா அது?
இந்த ஸ்பீக்கர்லாம் கழட்ட சொல்றாங்களா?
புடிங்கி ஸ்பீக்கர் எல்லாம் கழட்டியே சொல்லிட்டாங்க. வாங்க சொல்றேன்னா எப்படி பண்ணுவாங்க? வாங்க சொன்னா தான் தொழுகைக்கு வருவாங்க. ரெண்டாவது, நாங்க ஜும்மா தொழுகை நடத்துறது இல்லை, இங்க கூட்டமா தொழுகை நடத்துறது, பெண்ணா தொழுகை நடத்துறது இல்லை. 5 வேளை தொழுகை தான். மாணவர்களுக்கு இஸ்லாத்தை பத்தி சொல்லி கொடுக்கறது தான். இதைத்தானே அவனும் சொல்றான். உங்களுக்கு கூரைப்பள்ளி பார்த்திருப்பீங்க. சாதாரண ஒரு கூரைப்பள்ளிக்கே இவங்க மனசு குமுறி இவனுக்கு டென்ஷன் ஆகி நம்ம மேல வஞ்சகத்தை தீர்க்கிறானா, அங்க கோபுரம் கட்டி உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறான் 450 500 ஆண்டு காலம். அவன் இடிக்க மாட்டானா? இப்ப அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ரெண்டு பேரும் ஒண்ணுதானே. நீங்க, நான் திமுக காரன் பேசுறேன், நான் இஸ்லாமிய பள்ளிவாசல் சொல்லல. நான் பிள்ளையார் கோயிலை கூட இடிக்க விட மாட்டேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஊர் மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும். சாதாரண இந்து மக்களுக்காகத்தான் நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், சிறிய வியாபாரிகளுக்காக நின்று போராடிக்கிட்டு இருக்கேன். யாருமே அதுல முஸ்லீம் கிடையாது. ஆட்டா தொழிற்சங்கத்துல யாருமே முஸ்லீம் கிடையாது. இப்படித்தான் நம்ம பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனா இவனுங்க வந்து ஒரு என்னதான் செஞ்சா லாஸ்ட்ல பாய்ன்னு சொல்லிடுவான். யாரு சொல்றான்னா, சாதி பாக்குறவன் மதம் பாக்குறவன் பண்ணிட்டு இருக்கிறான். இதே தாம்பரத்துல இந்த பகுதியில கொரோனால மட்டும் 50 லட்சம் ரூபாய்க்கு நாங்க நிவாரணம் பண்ணிருக்கோம். சாதி கிடையாது, மதம் கிடையாது. ஏறத்தாழ tamilnadu முழுவதும் 8000 உடல்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். இங்க இந்த மாவட்டத்தில் மட்டும் 250 உடல்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். அதாவது சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து அச்சப்படுவாங்க. சட்டமன்ற உறுப்பினர் தான் என்னுடைய கிறிஸ்டின் உடல் அடக்கம் பண்ணியிருக்கிறோம்.
குரு.
கோயில் பூசாரி எடுத்து அடக்கம் பண்ணியிருக்கோம். கூடுவாஞ்சேரியில வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை எடுத்து நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். அதனாலதான் நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வந்து தமுமுக காரர்களுக்கு சல்யூட் அடிக்கிறார். நீங்க உங்க மாற்று கருத்து உள்ளவர்களை கூட நீங்க என்ன செய்றீங்க, நல்லடக்கம் செய்றீங்க. அந்த மாதிரி சேவையாளர்கள் நாங்க.
ஓ, சர்ச்சைக்குரிய இடத்துல இந்த சிலையை வந்து வச்சாங்க இல்லையா? சிலையை வச்சு ஜெய்ஸ்ரீராம் கோஷம் போட்டாங்க. அந்த சிலை எவ்வளவு நேரம் இருந்தது? நாங்க
அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம்
அவ்வளவுதான்.
துரிதமா நான் காவல்துறைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனா காவல்துறை வந்து சில பேர் வந்து இன்னும் முதலமைச்சருடைய கொள்கை கோட்பாடுக்கு எதிராக செயல்படுறாங்க. சில பேர் தான், மற்ற எல்லாருமே வந்து உடனடியாக அந்த சிலையை அகற்றிட்டு சட்ட ஒழுங்கு நிலைநாட்டினாங்க. நிலைநாட்டுவதற்கு முக்கிய காரணம் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தாம்பரம். இந்த பகுதியில் வந்து மனிதநேய மக்கள் கட்சி தமுமுக வலுவாக உறுதியாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அவன் வந்து பொலிட்டிக்கல் பிளேயர் வைக்கும் போது எங்களால் தடுத்திருக்க முடியும். ஆனால் அந்த மைண்ட் செட் நாங்கள் பண்ணல. ஏன்னா ஆட்சி நம்மளுது.
திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய முதலமைச்சருக்கு எந்த கலங்கும் வரக்கூடாது, சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி காவல்துறை மூலியமா சொன்னோம். காவல்துறை, ஆர்டிஓ, தாசில்தார், விஓ எல்லாரும் முன்னிலையும் எடுத்துட்டு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அகற்றிட்டு போயிட்டாங்க. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த இடத்துல வச்ச சிலையை வைத்த சமூக விரோதிகள் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? இன்னைக்கு என் மேல புகார், இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், என் மேல புகார் கொடுத்துட்டு இருக்கேன். என்னன்னா ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் எதிராக இருக்கிறார். இஸ்லாமிய மக்கள் மட்டும் இல்ல, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து திமுக தலைமை தயவு செய்து முடிவு எடுக்கணும். எங்களை வந்து ஆய்வு செய்வதை விட்டுட்டு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும். இப்ப என்ன தலைமை கொடுக்கும்,
இல்ல மற்ற மக்கள், மற்ற சமூகத்தை சேர்ந்த மக்கள் இந்த பள்ளிவாசல் உருவாக ஏதாவது ஒரு அப்ஜெக்ஷன் சொல்றாங்களா?
எங்கேயுமே எதிர்ப்பு கிடையாது. எதிர்ப்புனா சங்கிகள் தான். அந்த சமூக விரோதிகளுக்கு சப்போர்ட்டா யாருமே வரலையே. ஊர் மக்கள் எல்லாருமே ஏன்ப்பா அவங்க மாட்ட தொழுவ போறாங்க, அவங்க மாட்ட போக போறாங்க. இப்ப நேற்று வரைக்கும் அது மதரசா தான், மசூதி கிடையாது.
ம்.
மதரசா தான் நாங்கள் ஓப்பன் பண்றோம். ஏன்னா மதரசா வந்து இஸ்லாமிய சிஸ்டம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜக்காத்து மதரசாவுக்கு கூடும், பள்ளிவாசலுக்கு ஜக்காத்து கூடாது.
ஆமா.
நாங்கள் 90% மதரசாவுக்கு ஜக்காத்து பணத்தை வாங்கி போட்டிருக்கோம். மசூதி இவங்க கொடுத்தா தான், இவங்க கொடுக்கக்கூடாது என்பதற்காக பிள்ளையார் கொண்டு வந்து வைக்கிறான். பிள்ளையார் கொடு, ஊர் பிள்ளையார் கொடு, நீ பரவாயில்ல. எத்தனையோ ஊர்ல வந்து கிறிஸ்துவமும் சர்ச்சும் மசூதியும் பக்கத்துல இருக்கு, தாம்பத்திலே இருக்கு. ஒரே சுவர், இந்த பக்கம் சர்ச்சு, இந்த பக்கம் மசூதி. இந்த சில ஊர்ல இருக்குது கோயில் மசூதி, ரெண்டுமே வணங்குற இடம் தானே. அவங்க அவங்க வணங்குறாங்க, நம்ம வணங்குறோம், பிரச்சனை இல்லை. பொலிட்டிக்கல் பிள்ளையாருக்கு தான் பிரச்சனை. அவங்க வந்து இந்த ஊர்ல மனிதநேய மக்கள் கட்சி மாநாடு வந்து ரயில்வே மைதானத்துல நடக்குது. ஆடி மாசம் திருவிழாவே தள்ளி வச்ச ஊருங்க இது.
ஓ!
ஆடி மாசம் திருவிழா மனிதநேய மக்கள் கட்சிக்காரங்க மாநாடு நடத்த போறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வைக்காத, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வைன்னு சொன்ன ஊர் இது. இவங்க தான் சமூக விரோதிகள். பொதுமக்கள் இவனை பார்த்தா பயப்படக்கூடாது, மரியாதை வேணும். பயமுறுத்தி வச்சிருக்காங்க இவங்க. இப்ப வந்து இந்த பயத்தை பூரா தெளிச்சு வச்சுட்டோம் நம்ம. யாரு?
ம்.
மனிதநேய மக்கள் கட்சி மாமன்ற உறுப்பினர்னா அவங்க பெருசா அப்படி எப்படின்னு நினைச்சேன். மாமன்ற உறுப்பினர் ஒண்ணுமே கிடையாதுன்னு நம்ம ஒன்னா என்ன செஞ்சுட்டோம், ஆக்கிட்டோம். மக்களுக்கு சேவை ஆற்றுவதுதான் மாமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டோம். அதெல்லாம் இந்த சமூக விரோத செயலை அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க மசூதி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, வச்சுட்டு இருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முழு மூச்சோட போராடிக்கிட்டு இருக்காரு. எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டுல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. எங்களுக்கு மகிழ்ச்சி தருது. 40 இடங்கள்ல எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ரெண்டாவது 10 ஆண்டு காலம் திமுக ஆட்சி இல்லை, 10 வருஷம் இல்லை. முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை, மீத்தேன் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, கூடங்குளம் பிரச்சனை, அனைத்து பிரச்சனை, விவசாயிகள் போராட்டம் அனைத்துக்கும் தலைவர் போர்ப்படை தளபதியாக எங்கள் தலைவர் நின்றார். ஆனா வாய்ப்பு கொடுக்கல எங்களுக்கு. வாய்ப்பு கொடுக்கலைன்னா கூட நாங்க ஏன் திமுகவை ஆதரிச்சோம்னா, இப்ப நாடாளுமன்றத்தில் நின்று பேசுனாங்க பாருங்க, இது எங்களுக்கு மகிழ்ச்சி தெரியுது. அப்ப காயங்கள் இருந்துச்சு எங்களுக்கு, சீட்டு கொடுக்கலைங்கிற காயங்கள் இருந்துச்சு. ஆனா நாடாளுமன்றத்துல 200 மணி நேரம் எங்களுக்காக போராடினாங்களே, இந்திய மக்களுக்காக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுடைய வகுப்பு திருத்த சட்டத்துக்காக போராடுவது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இதை கெடுக்க வண்ணமாக இந்த சமூக விரோதிகள் போயிடுவாங்க. நாளைக்கு இவங்கெல்லாம் பாஜக போயிடுவாங்க. நாங்கள் போக மாட்டோம். திமுக கூட்டணி தான் நிற்போம், திமுகவோட தான் நிற்போம், திமுகவுக்காக நின்று போராடுவோம், திமுக தான் மரணிப்போம். இவங்கெல்லாம் வந்து சமூக விரோதிகள், சமூக விரோதிகள், சமூக விரோதிகள் தான்.
சரிங்கண்ணா, இப்போ உங்களுடைய இந்த போராட்டத்தை ரொம்ப தெளிவா சொல்றீங்க. எங்களுக்குள்ள வழிபாடுல எந்த பிரச்சனையுமே இல்லை, இந்த வழிபாடை வச்சு அரசியல் செய்யறவங்க தான் பிரச்சனை சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்த கட்டமா இந்த பிரச்சனையை எப்படி கொண்டு போறீங்கண்ணா?
இப்போ வந்து ஆர்டிஓ வந்து ஒரு கோர்ட், அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம மதிக்கணும். ஆர்டிஓ சொல்லிட்டாங்க, நீங்க அதை கழட்டிருங்கன்னு சொன்னாங்க. உடனே எங்க ஜமாத்தார்கள் அதை கழட்டிட்டாங்க.
எதை?
பாங்கு சொல்ற மைக்கை வந்து ஸ்பீக்கரை கழட்டிட்டாங்க.
ஸ்பீக்கர்.
கழட்டி என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க, உள்ளே பாங்கு சொல்றாங்க. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் சட்டமன்றத்தில் தேவாலயம் கட்டுவதற்கும் மசூதி கட்டுவதற்கும் பட்டா இடத்துல கட்டுவதற்கு யாரும் அப்செக்ஷன் தெரிவிக்க கூடாது, எங்களுக்கு முழு சுதந்திரம் வேணும்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இப்படிலாம் சில சமூக விரோதி செய்வான்னு சொல்லி தான் அந்த கோரிக்கையை வைக்கிறது. நான் தலைவர் பேராசிரியர் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தொடர்ல வந்து கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கோரிக்கை வச்சார். அவர் பேர் மனோஜ் பாண்டியன் நினைக்கிறேன், முன்னாள் அமைச்சர். அவரு கோரிக்கை வச்சார். அப்போ வந்து ஒரு மாதத்துக்குள் நீங்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று tamilnadu அரசு உத்தரவு போட்டு, நாங்கள் முறையா மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரிடத்துல மனு கொடுத்துருக்குறோம். காவல்துறை கமிஷனர் அலுவலகத்துல மனு கொடுத்தோம். இது ரெண்டு பேருமே எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், மீண்டும் பாங்கு சொல்லணும், நாங்கள் இங்கே தொழுகணும், தொழுகைக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அனைத்து சமூக விரோதிகள் மீதும் காவல்துறை மூலியமாக நடவடிக்கை எடுக்கணும். மாறாக சிந்திச்சோம்னா எதிர்விளைவுகளை ஏற்படும், எதிர்விளைவுகளை ஏற்படும். இஸ்லாமிய மக்கள் மத்தியில் ஏற்கனவே ஒன்றிய அரசு வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சிருக்கலாம் வகுப்பு திருத்த சட்டத்துக்கு. அந்த மருந்தை திராவிட மாடல் அரசு அந்த காயத்துக்கு மருந்தாக இருக்கு. இந்த மருந்தாக இருக்க வேண்டுமே தவிர மீண்டும் எங்களை குத்தக்கூடாதுன்னு தான் எங்களுடைய கருத்து. இது தாம்பரம் பிரச்சனை மட்டுமல்ல, tamilnadu பிரச்சனை, தேசிய பிரச்சனை. நாங்கள் எந்த அமைப்பையும் உள்ள விடாம வச்சிருக்கிறோம், யார்ட்டையுமே சொல்லலை. நாங்க கையை விரிச்சிட்டோம்னா எல்லா அமைப்பும் உள்ள வந்துருவான். அது மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவுகளை தான் ஏற்படும்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இது சம்பந்தமான முழுமையான பிரச்சனைகளை ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்க. தொடர்ந்து மக்களுக்கு எந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனாலும் முதல்ல களத்துல வந்து நிற்கக்கூடிய உங்களோட போராட்டம் வெற்றி அடைகிறதுக்கு Pettai Tv சார்பில் பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.